அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, ட்ரம்ப்பை நேரடியாக களத்தில் இறங்குவது போல ஒரு அறிவிப்பை நேற்று செய்திருக்கிறார்கள். அதற்கு ஹமாஸ் தகுந்த பதில் ஒன்றை கொடுத்திருக்கிறது. இதை வைகறை விஷன் சேனலில் பாருங்கள். இந்த சேனலில் அமெரிக்காவில் நடக்கின்ற ஜனநாயக படுகொலை, இது அமெரிக்கா ஜனநாயகத்தை தூக்கி பிடிக்கிறது என்பது பொய் என்பதை எடுத்துக்காட்டும். அங்கே உள்ள கொலம்பியா பல்கலைக்கழகத்து மாணவர்கள் சில போராட்டங்களை நடத்துகிறார்கள். காசாவில் எது நடந்தாலும் முதல் முதலாக எதிரொலி கொலம்பியா பல்கலைக்கழக மாணவர்களிடமிருந்து எதிர்பார்க்கலாம். இப்பொழுது இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதம அமைச்சர் நப்தாலி என்பவர் அமெரிக்காவுக்கு வர இருக்கிறார். அதற்கு எதிராக போராடி இருக்கிறார்கள், போர்க்குற்றவாளிகளை உள்ளே அனுப்பாதே என்று. அதற்கு இந்த ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் என்ன அறிக்கை விட்டிருக்கிறது என்று சொன்னால், அவர்களை எல்லாம் யாரெல்லாம் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் பல்கலைக்கழகங்களிலிருந்து நீக்க வேண்டும். இனி ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தி யாரெல்லாம் அமெரிக்காவினுடைய இது போன்ற பல்கலைக்கழகங்களில் படிக்க வருகிறார்களோ அவர்களெல்லாம் பாலஸ்தீனுக்கு ஆதரவாளர்களா என்று கண்டுபிடிக்க வேண்டும். அப்படி கண்டுபிடித்து அவர்கள் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாளர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களை வரவிடாமல் தடுக்க வேண்டும் என்று ஆணை பிறப்பித்திருக்கிறது. இவனை என்ன யோக்கியத்தில் இந்த மாணவ நாங்களெல்லாம் ஜனநாயகவாதிகள், கருத்து சுதந்திரம் இருக்குது, பேச்சு சுதந்திரம் இருக்குது, சிந்தனை சுதந்திரம் இருக்கிறது, புரொட்டஸ்ட் வந்து அந்த மக்களுடைய உரிமைகள் எல்லாம் பேசுகிறார்கள். இனி அமெரிக்கா வெளியே தலையை காட்டவே முடியாது. இதில் வரக்கூடிய ரொம்ப பாசிட்டிவான செய்தி என்னன்னா, அமெரிக்காவில் இருக்கின்ற பல்கலைக்கழக மாணவர்கள், குறிப்பாக எல்லா பல்கலைக்கழகங்களிலும் உள்ள இளைய தலைமுறையினர் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள், இஸ்ரேலுக்கு எதிராக இருக்கிறார்கள். அதில் நேற்று ஒரு சகோதரி செட்லர் இருந்து மந்தேரியாக இருந்து இஸ்ரேலுடைய இராணுவத்தில் இருந்தவர் நேற்று ஒரு பெரிய அறிவிப்பை செய்திருக்கிறார். அந்த அறிவிப்பில், நானே ஒரு வந்தேரி என்பதை நான் இப்பொழுது தெரிந்து கொண்டேன், நான் எங்கு செல்வது என்று தெரியவில்லை, இங்கு இருப்பதற்கும் அடுத்தவர்களுடைய நிலத்தை ஆக்கிரமித்து இங்கு இருப்பதற்கும் எனக்கு மனமில்லை என்று சொல்லியிருக்கிறார். இது அவரும் ஒரு பல்கலைக்கழக மாணவிதான். ஆனால் இஸ்ரேலில் இராணுவத்தில் நான் இருக்கிறேன்னு சொன்னவா இப்போ இதை புரிஞ்சுக்கிட்டு இராணுவத்திலிருந்து வெளியே வந்து விட்டால் இதுதான் இஸ்ரேலுடைய அழிவுக்கு ஆரம்பம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம்.